உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. sri kuberuntv நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். vara rasi palan என்ற தொடரிலே எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திலிருந்து பதினாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை உள்ள இந்த காலகட்டங்களிலே பூச நட்சத்திரம் என்கிற கடகராசியிலிருந்து அஸ்த நட்சத்திரம் என்கிற கன்னிராசி வரை சந்திரனின் பிரயாணம் இருப்பதை எப்படி ஒரு ஒரு ராசிக்கும் பலனாக மாறுகிறது, பொருளாதாரத்தில் வறட்சி வருமா என்பதை காண்போம் வாருங்கள். வணக்கம் சிம்ம ராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் பன்னெண்டாம் இடத்திலிருந்து சந்திர பகவான் இந்த வாரம் தொடங்குகிறார். ஒரு ரெண்டு நாள் அப்படி ஆரம்பிச்சுட்டு உங்கள் ராசிக்குள்ளார வருவார். உங்கள் ராசியின் அடுத்து இருக்கக்கூடிய கன்னிராசிக்குள்ளரையும் சந்திரன் செல்வார். வாரம் முடிந்துவிடும். இப்போ ரெண்டரை நாள் ரெண்டரை நாள் ரெண்டரை நாள் கான் கான்செப்டில் போகும்போது முதலில் சேர்த்து வைத்த பணத்தை செலவு பண்ணுறதுக்கு எப்படி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொல்வார், சேர்த்து வைத்த பணத்தை செலவு பண்ண பக்குவமாக அம்மா கையில் கொடுத்து போடு செல்லக்கண்ணு, அவங்க ஆற நூறு ஆக்குவாங்க செல்லக்கண்ணு அப்படின்னு. அப்படி சேர்த்து வைத்த பணத்தை செலவு பண்ணுவதும் அது எப்படி மல்டிஃபோல்டாக பண்ணுவதும் அப்படிங்கிறதும் நுணுக்கங்கள் தெரிந்தவர்களான பெண்கள் அவங்கக்கிட்ட கொடுங்க, காசு கொஞ்சம் கொடுத்து வைங்க. அந்த ரெசிடியூ மணின்னு சொல்லக்கூடியது உங்கள் வாழ்க்கையிலே நல்ல ஒரு பலனை இந்த வாரத்திலே கொடுக்கும். சுக்கிரனும் புதனும் அமர்ந்து இருக்கக்கூடிய இடங்களிலிருந்து உங்களுக்கு தன வரவுக்கு பெறுவதற்கான வாய்ப்புகளும் ஜாஸ்தி இருக்கும். உங்கள் ராசியின் நாலாம் இடத்துக்காரர்கள் இவர்கள். அதனால் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தருவதற்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. இந்த வாரத்தில் கொஞ்சம் பக்தி சிரத்தையாக செய்யக்கூடிய காரியங்கள்லாம் நிறைய செய்வீங்க. சில மருத்துவ செலவுகள்லாம் இருப்பதை எப்படி ஓவர் கம் பண்ணலாங்கிறது பக்தியின் மூலியமாக நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. அதெல்லாம் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும். சனி பகவான் கன்னிராசியான இரண்டாம் இடத்தை பார்க்கிறார், உங்கள் குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அதனாலே மனதிலே சில குழப்பங்கள், குடும்பத்திலே சில மருத்துவ செலவுகள் எல்லாம் உண்டாகும்.
உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிற கேது சந்திரனும் சேரப்போகிறார்கள் புதன் வியாழனில். அன்றைய நாளிலே செலவுகளும் உண்டு வரவுகளும் உண்டு அப்படிங்கிற சூழ்நிலை இருப்பதனாலே கொஞ்சம் இருதொலி இருதலை கொள்ளி எறும்பு போல மனது இருக்கும். இப்படி போகலாமா அப்படி போகலாமா அப்படி போகலாமா இப்படி போகலாமான்னு ஒரு ஆசிலேஷன் மைண்ட்ஸ் இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும், எதெல்லாம் வேணும் வேணான்னு நீங்களே டிட்டர்மைன் பண்ணுங்க. தேவையில்லாத செலவு வந்தால் என்ன பண்ணுவேன், தேவையான செலவு வந்தால் என்ன பண்ணுவேன், லீவு போல் கண்டிஜென்சிஸ்லாம் வந்தால் என்ன பண்ணுவேன், இப்படின்னு எல்லாத்தையும் பிரித்து திறனாய்ந்து பண்ணக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் மனதில் வைத்துக்கொள்ளுங்கள். அப்படி அனலைசிஸ் பண்ணினாதான் இந்த வாரத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ண முடியுமானா ஆமாம். இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க, தேவையான செலவு போது செலவு பண்ணுற கையில் காசு இருக்காது, அப்படி மாட்டிடும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மூன்று ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணையும் இந்த வாரத்தின் முதல் நாளிலேயே சங்கடஹர சதுர்த்தி என்ற அருமருந்தான ஒரு விஷயம் நடப்பதனாலே கடனில் ஒரு பகுதியை எடுத்து செலவு பண்ணுங்க சார், கொடுத்துருங்க சார், கடன் கடகடன் குறையிறதை நீங்கள் கண்ணால் பார்ப்பீங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, சங்கட சதுர்த்தி அன்று சாயங்காலம் அவசியம் அருகம்புல் மாலையை வாங்கிட்டு போய் பிள்ளையாருக்கு சாத்துங்க. அவர் நல்லா ஒரு பதினோரு சுற்று சுற்றி வாங்க. ரெண்டு நெய் தீபத்தை அவர் சன்னதியில் சேருங்க. ஒரு சூர தேங்காய் இல்லை விடலை தேங்காய்னு ஒரு தேங்காயை உடச்சி விடுங்க. கஷ்டங்கள் எல்லாம் விலகணும்னு மனதார வேண்டிக் கொண்டு கடனின் ஒரு பகுதியை கொடுங்க. கடனும் அடைஞ்சிரும். வாழ்க்கையில் நல்ல நிலைமைகளை நீங்கள் எட்டி பிடிப்பதற்கான வாய்ப்புகளையும் அமைந்துவிடும். அதனால் உங்களுக்கு சந்தோஷமும் சுபிட்சமும் நிறைவும் என்றென்றும் குடியிருக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.